உதரவிதானமும் வாசியும். நம்முடைய மார்பு கூட்டுல எல்லாம் தாங்கி நிற்கிறது வந்து உதரவிதானம் தான். அதாவது நம்முடைய வயிறையும் மேல மார்பையும் ரெண்டா பிரிக்கிறது உதரவிதானம். நம்ம உள் சுவாசம் பண்ணும்போது உதரவிதானமானது உள் சுவாசத்துல நுரையீரலில் காற்று நிறையும், அப்போ விரிய ஆரம்பிக்கும். உதரவிதானம் ஃப்ளாட்டாக வந்துடும். நம்முடைய ரிப்கேஜுக்கு கீழே ஃப்ளாட்டாக வந்துடும். இப்போ காற்று உள்ளே இருக்கும். மறுபடியும் உதரவிதானம் சுருங்கி அந்த பழைய கூம்பு வடிவு நிலையை அடையும் போது நுரையீரல் சுருங்கப்படும், அழுத்தம் படும். அப்போ ரேசகம் நடக்கும். இப்போ பூர்வத்துக்கும் ரேசகத்துக்கும் வந்து உதரவிதானம் அசைஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்கும். நுரையீரல் அசைகிறது போல உதரவிதானமும் அசையும். நுரையீரல் விரியும் போது உதரவிதானம் தன்னுடைய இயல்பு நிலையான கீழே ஃப்ளாட்டான நிலைக்கு வந்துடும். அந்த ஃப்ளாட்டான ஒரு கோடு மாதிரி ரிப்கேஜையும் வயிற்றையும் பிரிக்கிற ஒரு கோடு மாதிரி அது இருக்கும். நம்ம விக்கல் எங்கிருந்து உற்பத்தி ஆகும்னா உதரவிதானத்திலிருந்து தான் விக்கல் உற்பத்தி ஆகும். அப்புறம் ரேசகம் பண்ணும்போது மார்பு கூட்ட போய் இது அழுத்தம், அழுத்தும் போது நுரையீரல் தன்னால சுருங்கி ரேசகம் பண்ணிடும், காற்று வெளியில போயிடும். இப்போ நுரையீரலுடைய சுருங்கி விரியக்கூடிய தன்மை எந்த அளவுக்கு சுருங்கணும், எந்த அளவுக்கு விரியும் அப்படிங்கிற கெப்பாசிட்டியை யார் முடிவு பண்றான்னா முக்கியமான கருவி எதுன்னா உதரவிதானம் தான். உதரவிதானம் அளவில் பெருசாகும். எல்லா ஆர்கன்ஸும் வளர்ற மாதிரி இதயம் வீங்கிக்குச்சும்பாங்க, குடல் பெருசாகிறது, கைகால்களில் சதை போடுறது, இதே மாதிரி உதரவிதானம் வந்து அளவில் பெருசாகும். உடம்பு இளைக்கும் போது அதுவும் இளைக்கும். இப்போ உதரவிதானத்துலையும் ஃபேட் சேரும், அதுவும் தசை தான். உதரவிதானம் பெருசாயிடுச்சு, ஃபேட் சேர்ந்து போச்சு அப்படின்னா அது இயல்பான கீழே இந்த ஃப்ளாட்டான நிலைக்கு வர முடியாது, முக்கால் பாகம் தான் வர முடியும். அதில் ஃபேட் சேர்ந்துட்டனால அதனுடைய ஃப்ளெக்சிபிலிட்டியும் குறையும். ஃப்ரீயாக இருக்க இருக்க அதை ஈஸியாக அசைஞ்சு கொடுக்கும். ஃபேட் சேர்ந்து போச்சுன்னா அது அசைவுதிறனும் குறையும் குறையும் அதனுடைய அளவும் பெருசாகிடும். அளவு பெருசாச்சுன்னா நுரையீரலுடைய அளவு வந்து சுருக்கிடும், சரியாக விரிய விடாது நுரையீரலை. இன்ஹேலிங் கெப்பாசிட்டி நமக்கு குறைஞ்சு போயிடும். நுரையீரலுடைய இன்ஹேலிங் கெப்பாசிட்டி வந்து குறைஞ்சு போச்சு அப்படின்னா இதயத்துக்கு கிடைக்க வேண்டிய பிராணசக்தி, அதாவது சுண்ணாம்பும் கிடைக்காது. அரைகுறைய மூச்சு வாங்கி அரைகுறைய விடுற மாதிரி அப்போ ஆயில் பாதியாக குறைஞ்சு போயிடும். இந்த உதரவிதானத்தை, அதாவது வயிறு வந்து இந்த மேல் வயிறுன்னு சொல்லுவோம், கீழ் வயிறு, கீழ் வயிற்றுல கிட்னி வந்துடும். நாபிக்கு தொப்புளுக்கு கீழே, தொப்புளுக்கு மேலேன்னு பிரிச்சுக்கலாம். இந்த நாபிக்கு மேலே இருக்கக்கூடிய இதுல உச்சியில வந்து உதரவிதானம் வந்துடும். இந்த உதரவிதானத்தை சரியான அளவுல வச்சிருக்கிறது யோகத்துக்கு ரொம்ப அவசியம். வீங்கி போச்சு, முன் வயிறு வந்து தொப்பை போட்டுருச்சு, எப்பவும் வாயு அடைஞ்ச மாதிரியே இருக்கு அப்படின்னா வயிற்றுல வாயு எப்பவும் நிறைஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த வயிற்றுல வாயு நிறைஞ்சிருந்தா குடல்களுக்கு மேல உதரவிதானம், அதுக்கு மேல நுரையீரல் இருக்கு. இப்போ இந்த குடல்களையும் நுரையீரலையும் பிரிக்கிறது இதுதான். இப்போ குடல் வந்து இயல்பா இருக்கும்போது இது மேல போயிட்டு கீழே பிளாட்டா திரும்ப சுருங்கி விரிஞ்சு வரும். சுவாச இயக்கத்தையும் இயல்பா நடத்திட்டு வரும். எப்போ குடல்ல காத்து சேர ஆரம்பிச்சு அந்த குடல்கள் விரிய ஆரம்பிச்சு எப்பவுமே காத்தடைஞ்ச மாதிரி இருந்ததுன்னா இது வந்து உதரவிதானத்தை மேல் நோக்கி தள்ளிக்கிட்டே இருக்கும். காத்து நிறைஞ்சிருச்சுல்ல, இந்த காத்து வந்து உதரவிதானத்தை தன்னுடைய இயல்பு நிலையான அந்த கீழே பிளாட்டான நிலைக்கு வர விடாது. கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதனுடைய இடத்த வந்து இந்த காற்று ஆக்கிரமி ஆக்கிரமிச்சுக்கும். ஆக்கிரமிச்சதுன்னா இது என்ன ஒண்ணும் கீழே முழுசா வர முடியாம போயிடும். இப்ப கீழே முழுசா வந்தா தான் நுரையீரலுக்கு நல்ல விரியருக்கு இடம் கிடைக்கும். இப்ப நுரையீரல் இயக்கத்தையே கட்டுப்படுத்துறது இதுதான். இது நல்ல நுரையீரலுக்கு இடம் கிடைச்சாதான் பூரகம் உருப்படியா பண்ண முடியும், முழுசா வா-, காத்தை உள்ள வாங்க முடியும். உள்ள காத்தை வாங்கி வைக்கணும். அந்த காத்து வாங்கி வைக்கிற காத்துல இருந்து பிராணனை பிரிச்சு எடுக்கணும். இதுக்கு கும்பகம் வேணும். வாசியனுடைய அடிப்படையே இதுதான். இப்ப உதரவிதானம் சரியா இல்லாம வீங்கி போய் கிடந்ததுன்னா பூரகம் உருப்படியா பண்ண முடியாது. பூரகம் எப்படியோ சிரமப்பட்டு பண்ணி உள்ள கும்பகம் பண்ணலாம்னு நினைச்சா தெண்டை அடிச்சுட்டு வெளியில வரும். இன்னும் வயிறு முழுக்க வாயு நிறைஞ்சு கிடக்கு. உதர விதானத்துல பிளாட் ஆகி அந்த லேயர் வந்து தடிச்சு போய் பெருசாகி கிடக்கு. இப்போ இடம் பத்தலை. இடம் பத்தலைன்னா வாயு எங்க தங்கும்? நுரையீரலுக்குள்ள காத்து தங்கும். எப்படி தங்கும்? பிராணாயாமம் வயிற்றுல காத்தை நிறைக்கிறது அல்ல. வயிற்றுல காக்க காத்தை நிறைக்கிறது பிராணாயாமம்னா வாழைக்காயா தின்னுட்டு போயிடலாம். பிராணாயாமம் வயிற்றுல காத்தை அடைச்சு வைக்கிறது இல்ல, நெஞ்சில காத்தை நிறுத்துறது தான் பிராணாயாமம் வாசியம். நெஞ்சில காத்து நிக்கணும். அப்ப நெஞ்சில காத்து நின்னுச்சுன்னா அந்த அனல் நுரையீரல்ல சுண்ணாம்பு உற்பத்தி பண்ணும். அந்த சுண்ணம் வந்து இருதயத்துக்கு போய் சேரும். அந்த இருதயத்திலிருந்து உற்பத்தி ஆகிற ரத்தத்துல அந்த சுண்ணாம்பு கலக்கும். அந்த சுண்ணாம்பு உடம்பெல்லாம் போகும். அப்ப அந்த கவை நீரையும் வளலையும் ஒளிஞ்சு உடம்பு வந்து சுத்தமாகும். கழிவுகள் எல்லாம் நீங்கும். மூளை குண்டலினி மேலே ஏறி வரும். கழிவு நீங்க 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 மூளை குண்டலினி மேலே ஏறிட்டு வரும். இது ஒரு விதம். அப்ப நுரையீரல் முழுசா விரியணும், வாங்கின காத்தை உள்ள தங்க வைக்கணும். பூரகமும் சுலபமா இருக்கணும். கும்பகம் நெடுநேரம் தங்க வைக்கக்கூடிய அளவுக்கு நுரையீரலுக்கு இடம் இருக்கணும்.
இந்த ரெண்டுக்குமே உதரவிதான ஆதாரம். சரி, இது உதரவிதானத்துடைய ஒரு பக்கத்தின் செயல், ஒரு செயல்தான். இன்னொரு பாகம் இருக்கு, அதுக்கு இன்னொரு பக்கமே இருக்கு. இது நுரையீரலை எப்படி அதை கட்டுப்படுத்துதுங்கிறது இது. இதே உதரவிதானம் வயிற்றையும் மார்பையும் ரெண்டா பிரிக்குது. இது வந்து நடுநாடின்னு பேரு. இந்த உதரவிதானத்தை சுருக்கணும் அப்படின்னா வந்து ரேசகம் பண்ணும்போதும் சரி, வாந்தி பண்ணும்போதும் சரி, இல்லை உடம்பு வந்து பவல் மூமெண்ட் மலஜலம் போகணும்னாலும் சரி, இந்த உதரவிதானம் அசையும். இப்போ காற்று மேல் நோக்கி ஏறணும்னாலும் சரி ரேசகத்துல, அல்லது வாந்தி எப்படினாலும் சரி, ஊர்த்துவகதி வாசியில ஊர்த்துவகதி, அல்லது கீழ் நோக்கி இயக்கம், மலஜலம் போடுறது, விந்து போடுறது, கீழே டைஜஷன் நடக்கிறது, பவல் மூமெண்ட், இது எல்லாத்துக்குமே வந்து உதரவிதானம் அப்பவும் வந்து அது சுருங்கணும். உதரவிதானம் சுருங்கினாதான் மேலே நுரையீரலிருந்து ரேசம் வெளியில போகும். இதே சுருங்கின உதரவிதானம் சுருங்கினாதான் பவல் மூமெண்ட் உருப்படியா நடக்கும், மலஜலம் உருப்படியா போகும், டைஜஷனும் சரியா ஆகும். உதரவிதானம் சுருங்கி விரிய இடம் பத்தலைன்னா டைஜஷன் போட்டது போட்டபடியே கிடக்கும், நகராது. உதரவிதானத்துடைய சுருக்கம் கீழே எல்லா இயக்கங்களுக்கும் ஆதாரம். பவல் மூமெண்ட் முதற்கொண்டு மலஜல நீக்கம் முதற்கொண்டு, இந்த மலஜலம் நீங்கி போயிடுச்சுன்னா குண்டலினி மேலே வர்றதுக்கு அதுவா வந்துடும். ஏன்னா தடைகளை நீக்கிடுச்சு, அதனுடைய இயல்பு மேலே ஏறி வர்றதுதான். அப்ப இந்த உதரவிதானத்தை சரியா வச்சிருந்தா உள்ள கழிவுகள் இருக்காது, மூலாதாரத்துக்கு தடை இருக்காது, அபானம் சுத்தமா இருக்கும். அப்ப அது மேலே ஏறி வர ஆரம்பிச்சிடும். இது ரெண்டாவது பாகம். முதல் பாகத்துல இதே உதரவிதானத்தை சுத்தமா வச்சிருந்தா அதுக்கு வந்து இடம் கொடுக்கணும், ஃப்ரீயா இருக்கணும். வயிற்றுல வாயு இல்லாம, தொப்பை இல்லாம, ஊதல் இல்லாம ஃப்ரீயா இருக்கணும். இந்த உதரவிதானத்தை ஃபேட் சேர்த்து கொழுப்பை நிறைய உடம்புல சேர்த்து வச்சு கனம் கனமான உடம்பா வச்சுக்கிட்டு இல்லாம உதரவிதானத்துக்கு ஃப்ரீயா வச்சிருந்தா, வெயிட்லெஸ்ஸா வச்சிருந்தா நுரையீரலுடைய இயக்கமும் சீரா இருக்கும். பூரா உருப்படியா பண்ண முடியும், பிராணாயாமத்துல கும்பகமும் உருப்படியா பண்ண முடியும். நாடி சுத்தியே அப்பதான் உருப்படியா பண்ண முடியும். கும்பகத்துக்கே வரவே வேண்டாம், நாடி சுத்தியே அப்பதான் உருப்படியா பண்ண முடியும். இதுக்கு உதரவிதானம் சுத்தமா இருக்கணும், ஃபேட் அதிகமாக இருக்கக்கூடாது, வயிற்றுல வந்து காத்து நிறைய நிறைஞ்சிருக்க கூடாது, தொப்பை நிறைய இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தா, இப்படி சுத்தமா இருந்தா மேல வந்து பூர்வ ரேசம் சரியா நடக்கும், அதுல உண்டாகிற சுண்ணம் உற்பத்தியாகும், அது இதயத்துல கலக்கும், இதயத்திலிருந்து ரத்தத்துக்கு போகும், ரத்தத்திலிருந்து எல்லா உறுப்புகளுக்கும் போய் தேகம் சுத்தியாகும். தேகம் சுத்தியாகி தடைகள் எல்லாம் நீங்கி போறதுனால, அதாவது வளலை எல்லாம் நீங்கி போறதுனால பிராணன் எல்லா பாவத்துக்கும் போறதுக்கு வழி பிறக்கும், சக்கராஸ் எல்லாம் திறந்து போயிடும். இது அடிப்படை. மேலே எடுத்துக்கிட்டா, கீழே எடுத்துக்கிட்டா உதரவிதானம் சுருங்கினா தான் பவல் மூமெண்ட் நடக்கும். அப்பதான் ஒண்ணு செரிச்ச உணவே கீழே வரும், குடிச்ச தண்ணி கீழே இறங்கும்.
மலஜலம் அப்பதான் போகும், அப்பதான் பாடி ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும். இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே பாடி ப்ரெஷர் தங்கிட்டே இருக்கும், அது பைலப் ஆகிட்டே இருக்கும், மூளை சூட்டை உண்டாக்கிடும், மூளை வன்னி உற்பத்தி ஆகும், கைகால் வலி, வாயு வெளியே போகல அப்படின்னா வாயு அபான வாயு வெளியில போகணும்னா கூட உதரவிதான சுருங்கினா தான் நடக்கும். உதரவிதானத்துல அழுத்தம் கொடுத்து சுருக்குனாதான் அபான வாயு கூட வெளியில போகும். இந்த உதரவிதான சுருக்கம் தான் ரத்தத்தையும் கால்களுக்கு கடத்தும். அதுக்கு அதனுடைய கீழ்பாகத்துக்கு ரத்தத்தையும் அதுதான் கடத்தும். இப்போ இந்த மேல் இயக்கம் நுரையீரலுடைய இயக்கத்துக்கும் சுவாசத்துக்கும் நம்ம டைஜஷன் Metabolism எல்லாத்துக்கும் இந்த உதரவிதானம் ரொம்ப முக்கியம். நடுவு நடுநாடி ஒன்று. இப்போ சாப்பிட்ட சாப்பாடு வந்து நல்ல கனமான சாப்பாடை சாப்பிட்றோம். அசைவமோ அசைவத்தை வந்து நம்மளால ஒரே நாளில் கிராக் பண்ண முடியாது. அசைவ உண்ணிகளே நாய், சிங்கம், புலி இதுகளே வந்து ஒரு நாளில் ஃபேட்டை டைஜஸ்ட் பண்ணிடாது. சாப்பிட்ட நான்வெஜ்ஜை ஒரே நாளில் அதுகளே டைஜஸ்ட் பண்ணாது. அதுகளுக்கே நாலு நாள்லேருந்து ஒரு வாரம் டைம் ஆகும், டைஜஸ்ட் ஆகாது, அது உள்ளுக்குள்ளே கிடக்கும். இப்போ மனுஷனால் எப்படி டைஜஸ்ட் பண்ண முடியும்? நான்வெஜ்ஜு, கிழங்குக, வாயு இருக்கக்கூடிய பண்டங்கள், நிறைய ஃபேட் இருக்கக்கூடிய நட்ஸு, சீட்ஸு இதெல்லாம் வந்து சாப்பிட்டா அதனுடைய ஃபேட்டை வந்து நம்மளால கிராக் பண்ண முடியாது. அதாவது எண்ணெயாக மாற்றவோ எண்ணெயிலிருந்து பிராணனை உற்பத்தி பண்ணவோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளால முடியாது. அது உடம்புக்குள்ளேயே தங்கி இருக்கும். இது சமயத்தில் மல மலச்சிக்கலை உற்பத்தி பண்ணிடும். எது வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகலையோ அது வந்து மலச்சிக்கலை உற்பத்தி ஆகிடும். சரி, இப்போ உள்ளுக்குள்ள சாப்பிட்ட உணவு வந்து உள்ளுக்குள்ள தங்கிட்டே இருக்கு, குடல்ல இருக்கு, கொஞ்சம் கீழே இறங்குது, அப்புறம் சிறுகுடலுக்கு போகுது, இப்படியே வந்து அது போறது போகுது. இது உள்ளே தங்கிட்டு இருக்கு. அடுத்த நாள் வந்து ப்ராப்பரா அது வெளியில போகல அப்படின்னா குடல்ல வந்து ஒரு பாகத்தினுடைய இடத்தை இது அடைச்சுக்கும். ஃப்ரீயா இருக்க வேண்டிய குடல்ல ஒரு பாகத்தினுடைய உடத்து இடத்தை இது அடைச்சிக்கிச்சு. இப்போ அது கால்வாசி அடைச்சிக்கிச்சுன்னு வச்சுக்குவோம். கால்வாசி அடைச்சிருச்சுன்னா அந்த உதரவிதானம் இப்ப எப்படி விரிஞ்சு கொடுத்து நுரையீரல காற்றை நிறைக்கும்? உடல் வந்து ஃப்ரீயா இருந்தா இது நல்ல கீழே இறங்கும், நுரையீரலுக்கு நல்ல முழுசா விரிய முடியும். இப்ப கால் பாகத்துடைய ஸ்பேஸை வந்து இந்த கழிவுகள் வந்து அடைச்சு கிடக்கு. அதுபோக அதுல இருந்து உற்பத்தியான வாயு வயிறு நிறைய நிறைஞ்சிருக்கு. இப்ப இது எப்படி ப்ராப்பரா விரியும்? விரிந்து எப்படி நுரையீரலுக்கு விரிய இடம் கொடுக்கும்? அப்போ பூரா எப்படி உருப்படியா நடக்கும்? ரெண்டாவது, இப்படி மலச்சிக்கல் உள்ளேயே இருந்து அது மூளை சூட்டை உண்டாகிறது. முன்னாடி வேற ஒரு விளக்கம் பார்த்தா மூளை வண்ணி உண்டாகிறது, பைல்ஸ் உண்டாகிறது, யோகத்துக்கு உணவு எப்படி தடையாகுது, இதெல்லாம் வேற. இந்த ஆடியோக்கெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இது ஒண்ணு.
வெறுமனே உணவு தங்கி இருந்தா அது மூலத்துல தடையாயிடுது. இது மூல சூட்டை உண்டு பண்ணி வியாதிகளை உண்டு பண்றங்கிறது ஒரு விளக்கம். இது இடத்த அடைச்சிக்குது. இது இடத்த அடைச்சிக்கிறதுனால உதரவிதானத்தால முழுமையா விரிய முடியல. அப்ப வந்து ஆதார இயக்கமான சுவாசமே பாதிக்கப்படுது. சுவாசம் ஆதார இயக்கமே பாதிக்கப்படும் போது யோகம் எப்படி சித்தியாகும்? பிராணாயாமம் பண்ணவே இல்லை. சாதாரண சம்சாரிக்கே எப்படி வாழ்வு வந்து நீளம், ஆயுள் குறையும். வயிற்றுல ஏதாவது எந்நேரம் வச்சுக்கிட்டே இருக்க இருக்க உள்ளுக்குள்ள கழிவுகள் சரியா வெளியில போகல அப்படின்னா, அது நீரோ மலமோ எதுவோ போகல அப்படின்னா அங்க இடத்த அடைச்சிக்கும். உதரவிதானம் வந்து சுருங்கி விரிய முடியாது சரியா. அப்ப நுரையீரலும் சரியா செயல்பட முடியாது. சுவாசிக்கிற காத்து அரைகுறையாத்தான் கிடைக்கும், வாயிலும் அரைகுறையா மாறிடும். இதெல்லாம் சம்சாரிக்கு. யோகிக்கு உள்ளுக்குள்ள பூரம் பண்ண முடியாது, நாடி சுத்தியே உருப்படியா பண்ண முடியாது, ரேசம் வந்து ரொம்ப போகும். என்ன நுரையீரல் விரியறதுக்கு இடம் இல்லை. அப்ப என்ன பண்ணும்? இடம் இல்லைன்னா உடனே வெளியில போயிடும். ரேசம் மட்டும் நல்லா நடக்கும், அதாவது காத்து பிராணன் வெளியில போறது மட்டும் நல்லா நடக்கும், உள்ள வாங்குறது உருப்படியா நடக்காது. அப்ப கால்வாசி உள்ள வாங்கிட்டு அரைவாசி வெளியே விட்டா என்ன அர்த்தம்? ஒரு கையளவு காத்தை வாங்கி அதே ஒரு கையளவு ரேசகம் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? காத்து உள்ள வரணும், அதுல இருந்து சக்தியை பிரிச்சு எடுக்கணும்ல. அது பிரிச்சு எடுக்கிறதுக்கு நுரையீரலுக்கு டைம் கொடுக்கணும். டைம்னா அதாவது ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருக்கணும். ஒரு இடத்துல ஹோல்ட் பண்ணி வைக்கணும்னா அந்த இடம் ஃப்ரீ ஸ்பேஸா இருக்கணும். இடம் இல்லாதனால, இட பற்றாக்குறையினால வர்ற காத்து உடனடியே உள்ள புஷ்ஷுன்னு வெளியில போயிடுது. இப்போ பூர்வ ரேசகம் வேக வேகமா நடக்குது, ஆயில் அரைவாசியா குறைஞ்சு போயிடுது. இதுக்கப்புறம் எங்க பிராணாயாமம் சித்தி ஆகுறது, வாசி எங்க சித்தி ஆகுறது? இப்போ உதரவிதானத்தை சுருக்கி சீர்படுத்தி வச்சுக்கணும். ஃபேட் இல்லாம, வயிற்றுல ஃபேட் இல்லாம, அதாவது வெயிட் லாஸ் பண்ணி உடம்ப பாடியை லைட்டா வச்சுக்கணும். அதுக்கு தான் முதல் வருஷம் வந்து செவனேன்னு இருந்து உப்பு சாப்பிட்டு உடம்ப சுத்தி பண்ணிக்கணும். உப்பு சாப்பிட சாப்பிட அது இந்த ஃபேட் எல்லாம் கழிச்சிட்டே வரும். குடல்ல வந்து ஒரு லேயர் மாதிரி மாவா படிஞ்சிருக்கும், உதரவிதானத்து மேல ஒரு மாவா ஃபேட் படிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து இந்த முதல் வருஷம் வந்து உற்பத்தி ஆகிற பசி வந்து எல்லாத்தையும் செரிச்சு உடம்ப சுத்தம் பண்ணும். சில சமயம் பேதியும் போகும். பேதியும் போகுது. உதரவிதானம் நல்ல வழக்கத்தை விட அதிகமா சுருங்கினா தான் பேதி போகும். அப்போ உதரவிதானம் சுத்தமாகுதுன்னு அர்த்தம். உடம்பு சுத்தமா வச்சுக்கணும், உள்ளுக்குள்ள மலஜலம் தேக்கம் இல்லாம இருக்கணும். அப்பதான் வந்து யோகம் சித்தியாகும். ஆயிலே அரைகுறையா வச்சுக்கிட்டு இப்படி உதரவிதானத்தை கெடுத்து வயிற்று கெடுக்கிறதுனால, கழிவு உள்ளதைக்கு வயிற்று கெடுக்கிறதுனால அதுல இருந்து உற்பத்தி ஆகிற வாயு ரெண்டும் சேர்ந்து, கழிவு வாயு ரெண்டும் சேர்ந்து உதரவிதானத்தை கெடுக்கிறதுனால உதரவிதானம் கெட்டு நுரையீரலுடைய சுவாசமும் கெட்டு கிடைக்கிற க பிராணமே அரைகுறையா கிடைச்சு ஆயிலும் அரைகுறையா கிடைச்சா அரைகுறை ஆயில்ல தியானம் எப்படி சித்தியாகும்? ஞானம் எங்கிருந்து உற்பத்தி ஆகும்? இந்த காலத்துல ரொம்ப மோசம்.
முன்ன கர்ப்பம் எதுக்கு, உப்பு ஏன் முதல்ல சாப்பிட்டு உடம்ப சுத்தி பண்ணணும் வேற விளக்கம் பார்த்தோம். இதுக்குண்டான விளக்கங்களை வந்து முழுசா தெரிஞ்சுக்க ஆடியோல ரோமன் லெட்டர் டூ கர்ப்பங்கிற டைட்டில் இருக்கிற அத்தனை ஆடியோவும் கேட்கணும். சரிபடாத ஆயம் முதற்கொண்டு, அகர தீட்சை முதற்கொண்டு, உப்பினுடைய மகிமை முதற்கொண்டு எல்லாத்தையும் கேட்கணும். கர்ப்பங்கிற டைட்டில் இருக்கக்கூடிய அத்தனையும் கேட்டாதான் உடம்ப சுத்தி பண்றதுனுடைய அவசியம் புரியும். அந்த உடம்ப சுத்தி பண்ணா ஃபேட் காலியாகி உடம்பு லைட்டா இருக்கும். இது காலியா இருக்கிறதுனால உதரவிதானம் சரியா சுருங்கி விரியறதுக்கு பக்குவமான இடம் கிடைக்கும். இது சரியாயிடுச்சுன்னா நுரையீரல் நல்லா விரிய சுருங்கும். அப்போ வாசி பண்ணா வாசி சித்தியாகும். இல்லைன்னா வாசி உள்ள கும்பகம் பண்ணா புடுங்கிட்டு வெளியில ஓடும். இப்ப தேக சுத்தி அப்படிங்கிறது யோக சித்திக்கு, வாசி சித்திக்கு, தியான சித்திக்கு ரொம்ப அடிப்படை. முதல்ல அதுகளை கேட்டு தெளிவு பண்ணிட்டு இந்த இதை கேட்கணும். இப்போ உதரவிதானத்துடைய மூணாவது பணி. முதல் பணி இந்த நுரையீரல் சுருங்கி விரியறது, அதனால சுவாசத்தை கட்டுப்படுத்துறது, பூர ரேசகத்தை கட்டுப்படுத்துறது. ரெண்டாவது பணி நம்ம பவல் மூமெண்ட் மெட்டபாலிசத்தை கிளீனா நடத்துறது. இந்த நுரையீரல் சுவாசத்துக்கும் அதுதான் ஆதாரம், நம்ம வயிற்றுல இருக்கிற உறுப்புகள் இயங்குறதுக்கும் அதுதான் ஆதாரம். ஒரு ஹார்மோன் சுரக்கணும்னா ஹார்மோன்ஸ்ல ஒரு கிளாண்டு, அது ஒரு பை தான், சுருங்கணும் விரியணும். சுருங்கும் போதுதான் அதில் இருக்கிற பொருள் வெளியே வரும். நம்ம நுரையீரல் சுருங்கும் போது நுரையீரலிருந்து காத்து வெளியில போகுது. இதயம் சுருங்கும் போது இதயத்தில் சுத்தமான ரத்தம் வந்து வெளியில போகுது. நம்ம மலஜல வாசல் சுருங்கும் போது செரிமானமான உணவு வந்து வேஸ்ட் வெளியில போயிடுது. இப்படி ஒரு பொருள் சுருங்கினாதான், ஒரு ஆர்கன் சுருங்கினாதான் அந்த ஆர்கன்ல இருந்து என்ன ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்கோ அது வெளியே வரும். பிட்யூட்டரி சுருங்கினா தான் பிட்யூட்டரியிலிருந்து ஹார்மோன் வெளியில வரும். நம்ம கணையம் சுருங்கினா தான் கணையத்திலிருந்து இன்சுலின் வெளியில வரும். வயிறு முழுக்க வாயுவை அடைச்சி வச்சுக்கிட்டு உள்ள மலமெல்லாம் தேக்கம் வச்சுக்கிட்டு இருந்தா உதரவிதானம் சுருங்காது, கீழே இந்த கணையமும் சுருங்காது, குடலும் சுருங்கி விரியாது. அப்படியே போட்டு போட்டபடி தேமேன்னு கிடக்கும். அப்புறம் சுரக்கிற சுரக்கலங்கிற வேண்டியது. இப்ப முதல்ல அது சுத்தம் பண்ணிக்கணும். இப்படி சுத்தம் பண்ணிட்டா இதனுடைய மூணாவது பணி இதுதான் ரொம்ப முக்கியமானது. பெல்லி பட்டங்கிற நாபி, இந்த நாபி ஒரு சுருக்கணும்னா உள்ள ஒரு ஒட்டியான பந்தனான்னு பேரு. இந்த பந்தனா பண்ணும்போது ரெண்டு பக்கம் காத்து போகும். ஒரு பந்தை அமுத்துனோம்னா, ஒரு பலூன் அமுத்துனோம்னா அந்த பலூனுக்கு மேல கீழே ரெண்டு இடத்துலயும் காத்து பரவும். மேல் நோக்கியும் போகும், கீழ் நோக்கியும் போகும். இப்போ மேல் நோக்கி போறத சுவாசம்னு சொல்லிடுறோம், கீழ் நோக்கி போறத மலஜல நீக்கம், செரிமானம், டைஜஷன், பவல் மூமெண்ட் இப்படின்னு சொல்லிடுறோம். இதெல்லாம் வந்து ப்ராப்பரா நடக்குது. இதே வந்து வயிற்றுல எதுவுமே இல்லை, ஃப்ரீயா இருக்கு.
இப்ப வந்து அதே உதரவிதானம் சுருங்கும் போது இங்க பவல் மூமெண்ட் பண்றதுக்கு பவல்ல எதுவும் இல்லை, கிளீனா இருக்க அபானன் அப்படின்னா இதே அழுத்தம், உதரவிதானம் கொடுக்குற அழுத்தம் நடு மார்பு கூட்டுல இருந்து கீழே நேரா கீழே போய் குண்டலினியை போய் தரும். மூலாதாரத்துல அழுத்தம். இந்த மூலாதாரத்தை அழுத்தும் போது மூலாதாரமானது அந்த அழுத்தத்தை வெப்பத்தை உள்ள வாங்கி முதுகு தண்டு வழியே பின்னாடி ஏற ஆரம்பிக்கும். ஒட்டியானால, அதாவது கும்பகம் பண்ணும்போது, கும்பகம் மார்புல தான் பண்ணணும், வயிற்றுல பண்ணக்கூடாது, வாசியில. இப்படி கும்பகம் வயிற்றுல தான் பண்ணணும் அப்படின்னு இருந்தா ஆகா ஏற்கனவே வயிற்றுல காத்துன்னு வச்சு நிறைச்சு வச்சிருக்கிற தொப்பை இருக்கிறவங்க எல்லாம் வந்து எப்பவோ யோகம் தியானம் தவம் எல்லாம் சித்தியா இருக்கும். அதை இதையும் போட்டு குழப்பிக்க கூடாது. கும்பகம் மார்புல தான், மார்புல தானே தான் அதுல இருந்து ஆக்சிஜனை, அதாவது அந்த சுண்ணத்தை நுரையீரல் பிரிச்சு எடுக்க முடியும். சரி, இந்த சுருக்கம், இந்த ஒட்டியான பந்தனம் வந்து கீழ் நோக்கி பிராணனை தள்ளும். இந்த கீழ் நோக்கி போற அழுத்தம் வந்து மூலாதாரத்தை தூண்டி விட்டு முதுகு தண்டு வழியே மேலே எழுந்து வர வைக்கும். இந்த மேல் நோக்கி தள்ளப்படுற அழுத்தம் வந்து உதரவாதத்திலிருந்து மேல் நோக்கி போற அழுத்தம் வந்து அதே பிராணன் சூடு அண்ணாக்கு வாசல் திறந்திருந்ததுன்னா, அண்ணாக்கு வாசலை சுத்தம் பண்ணி வளல சுத்தி பண்ணி வச்சிருந்தா அண்ணாக்கு வாசல் வழியே மேலே போய் மேலே சுழுமுனையை தொடும், அதாவது புருவ மத்தியை தொடும். இப்போ பின்னாடி முதுகு தண்டு வழியா சுழுமுனை வழியா குண்டலினி ஏறி வரும். முன்னாடி நடுநாடியான காந்தாரி வழியா அண்ணாக்கு வழியா குண்டலினி ஏறும். இப்போ இது ரெண்டும் சேரும்போது தலையில ரெண்டும் கலப்பு, சிவம் சக்தி கலப்புங்கிற கலப்பு நடக்கும். இது தலைக்கு ஏறணும்னா இந்த உதர விதானம் வந்து சுத்தமா இருக்கணும். அது சுருங்கி விரியறதுக்கு இடம் இருக்கணும். உள்ளுக்குள்ள கழிவு தேக்கம் இருக்கக்கூடாது. வயிறை வந்து பக்குவமா சுருக்கி வச்சிருக்கணும். ஊதல் இருக்கக்கூடாது. மலஜலம் தேக்கம் இருக்கக்கூடாது. வளல சுத்தி பண்ணி வச்சிருக்கணும். தொண்டையில கப சுத்தி பண்ணி வச்சிருக்கணும். அப்பதான் அது தொண்டையை தாண்டி போக முடியும். இந்த தொண்டை கப சுத்தி பண்ணி வச்சிருந்தாதான் நுரையீரல் ப்ராப்பரா உள்ளுக்குள்ள காத்தே வாங்க முடியும். தொண்டை குழாய் முழுக்க கபத்தை அடைச்சு வச்சுட்டு கோழையை அடைச்சு வச்சிருந்தா உள்ளுக்குள்ள எப்படி காத்து நிறையும்? இப்ப அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அண்ணாக்க சுத்தம் பண்ணி வச்சா தான் அண்ணாக்கு வாசல் வழியா இந்த ஊசிமுனை துவாரம் வழியா பிராணனானது குண்டலினி மேல ஏறும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் தொடர்பு இருக்கு. ஏன் வந்து அபானனை சுத்தமா வச்சுக்கணும், வயிற்றை ஏன் சுத்தமா வச்சுக்கணும்?
மார்புல ஏன் கப சுத்தி கோல சுத்தி பண்ணணும், அண்ணாக்களை ஏன் வரல சுத்தி பண்ணணும், இது எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்கு. இந்த உதரவிதானம் இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் உதரவிதானத்தை பிரயோகம் பண்ணா இதன் வழிய செலுத்தப்படுற அழுத்தமானது எல்லா இடத்துக்கும் போய் சுழுமுனையை திறந்து விட்டு அது சகசிராவுக்கு ஏறும். அங்கங்க தடை இல்லாம வச்சுக்கணும். இந்த தடைகளை நீக்கிறதுக்கு தான் அந்த ஒரு வருஷம் சிவனேன்னு இருந்து இந்த உப்பால உடம்ப சுத்தி பண்ணிக்குங்கிறது. இந்த உடம்ப சுத்தம் பண்ணாம நேரடியா கும்பகம் பண்றேன், எதையாவது படிச்சுட்டு எங்கேயாவது பார்த்துக்கிட்டு கும்பகம் பண்றேன், வயிற்றுல கும்பகம் பண்ணாலும் சரி, மார்புல கும்பகம் பண்ணாலும் சரி, வாயு வாயு உள்ள எங்க அடக்க நினைச்சாலும் சரி, வயிற்றுல இடம் இல்லை. ஏன்னா வயிற்றை சுத்தம் பண்ணல, தேகத்தை சுத்தம் பண்ணல. அப்ப இந்த வாயு ஏதோ வைராக்கியமா வீம்பா புடிச்சுக்கிட்டு நான் கும்பகம் பண்ணியே தருவேன்னு பண்ணுனா அது என்ன ஆகும், போறதுக்கு உலாகிறதுக்கு இடம் இல்லாம திருப்பி தாக்கப்பட்டு மேல நெஞ்சில போய் அடிக்கும், இதயத்தை தான் தாக்கும். வேண்டாத வேலை இதெல்லாம். இப்போ உடம்ப சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் யோகத்துக்கு வரணும். யோகத்துல இருக்கும்போதே உடம்ப கொஞ்சம் கொஞ்சமா சுத்தம் பண்ணிட்டு இருக்கணும். யோகம் பழகும் போதே தேக சுத்தி ரொம்ப அவசியம். இதுக்கு தான் இப்ப வயிறு வந்து ஏதாவது உள்ளுக்குள்ள கழிவு தேக்கமாச்சுன்னா அது உள்ளுக்குள்ள தடையா ஒரு இடத்த ஆக்குபை பண்ணிக்கும். அதுபோக அதுல இருந்து உற்பத்தி ஆகிற வாயு வந்து உதரவிதானத்தை சுருங்கி விட விடாது. இதனால் நுரையீரலும் கெடும். நுரையீரல் கெட்டுச்சுன்னா பிராணாயாமம் சித்தியாகாது, ஆயுளும் அரை ஆயுள் ஆகி போயிடும், தியானமும் சித்தியாகாது, நோயில தான் வந்து விழுகும். எப்ப வந்து உருப்படியா காத்த உள்ள வாங்க வெளியில முடியலன்னா அங்கேயே நோய் வந்துடும். இப்ப சம்சார வாழ்க்கைக்கும் இதுதான் அடிப்படை, யோகத்துக்கும் இதுதான் அடிப்படை. அதனால பத்தியம் வைக்கிறாங்க யோகிகளுக்கு சீரான பத்தியம் வருது. இதை சாப்பிட சாப்பிடக்கூடாது. ரொம்ப வந்து வயிற்றை வந்து உள்ளுக்குள்ளேயே தங்கிக்கிற மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்டா அடுத்த நாள் யோகம் பண்ண முடியாது, அது உள்ளுக்குள்ளேயே தங்கிக்கும். அப்ப எளிமையான உணவு யோகிக்கு அவசியம், வாசிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப தேக சுத்தி இருக்கணும், உடலை வந்து முதல்ல சுத்தம் பண்ணி இருக்கணும், அப்பதான் சக்கராஸ் திறந்திருக்கும். பத்தியம் இருக்கணும், அப்பதான் அடுத்து அடுத்து வந்து தடைகள் உற்பத்தி ஆகாம இந்த பவர் மூமெண்ட் ப்ராப்பரா நடக்கும். உதரவிதானத்தை நம்ம கெடுக்க வேண்டியதில்லை. அப்போ வாயு உள்ள தங்காது, யோகம் அப்ப சித்தியாகும். இப்ப பத்தியமும் தேக சுத்தியும் ரொம்ப அவசியம். இது ரெண்டு இல்லாம தந்திராக்கள் வழியே எதையாவது செய்ய முயற்சி பண்ணா அது திருப்பி தான் தாக்கும். வயிற்றுக்குள்ள என்ன ஏதோ அடைஞ்சு கிடக்கு, அந்த அடைஞ்சிருக்கிறது வந்து நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் திருப்பி நெஞ்சுக்கு தான் அனுப்பி போய் நெஞ்சை தாக்குமே தவிர இந்த வாயு போய் நெஞ்சை அடிக்குமே ஒழிய சுழுமுனையில திறந்து மேல ஏறாது. இந்த வயிற்றுல வாயுவை நிறைக்க முயற்சி பண்ணி நினைவு தப்பி கீழே விழுகிறதெல்லாம் உண்டு. இல்லை தேவையில்லாத வாயுவை வயிற்றுல நிறைக்கிறது பிராணாயாமம் அல்ல. வாயுவை வயிற்றுல நிறைக்கிறது பிராணாயாமம்னா நல்ல வயிறு ஊதலாக இருக்கக்கூடிய ஒபேஸாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த பிராணாயாமம் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க எல்லாம் ஞானிகள் ஆயிருப்பாங்க, தியானம் தவம் சித்தியாயிருக்கும். அப்படியே அது.